அருவாய் வாயருவாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய்குகனே குருவாய் வருவாய் அருள்வாய்குகனே Uruvai, Aruvai, Uladai, Iladai, Maruvai Malarai, Maniai, Uliai Karuai, Uirai, Gadiyai, Vidyai, Guruai, Varuvai Aruvai, Guhane Muruga, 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 moruga Muruga, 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 Muruga Muruga Muruga, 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 Muruga உளதாய் உளதாயிலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் அருள்வாய்குகனே குருவாய் வருவாய் குகனே ുളതായി മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ് കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിരുവായ് വരുവായരുൾവായ കുഹനീ ഉരുവായ് ഉളതായി മരുവായ് മലരായ് മണിയായ് ഒളിയായ കരുവായ് ഉയരായ് ഗതിയായ് വിധിയായ് குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் 아로 바이 고가니